வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, எங்கள் வீட்டு தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கப்போர் வந்து போட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த போர் போடுறதுக்கு வந்து ஒரு ஆறு ஏழு பேர் வந்து வந்திருக்காங்க. அவங்களுக்காக இன்னைக்கு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பும் சிக்கன் வறுவலும் வந்து செஞ்சுருக்குறோம். நானும் ஆனந்தி அக்காவும் சேர்ந்து தான் செஞ்சோம். ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வேலை இருந்ததுனால நாங்கள் வந்து சேலை கட்டலை, நைட்டியோட தான் வந்து சமைச்சோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா முகம் காட்டாமல் தான் வந்து செஞ்சு எப்படி செஞ்சோன்னு வாங்க பார்க்கலாம்.
இருக்கிறோம். இன்னைக்கு வந்து சிக்கன் வறுவல் செய்ய போகிறோம். எல்லாம் நைட்டி போட்டிருக்கிறதுனால உருவத்தை காமிக்கல, வாய்ஸ் மட்டும் தான் கொடுக்குறோம். சிக்கன் வறுவலுக்கு தேவையான பொருளை பார்க்கலாம். பாருங்கள், சிக்கனை வந்து எலும்பு இல்லாமல் கறியை மட்டும் கட் பண்ணி நல்லா அலசிட்டு எடுத்து வச்சுருக்குறோம். தாளிக்கிறதுக்கு வந்து பட்டை வகை தேங்காய் அரைச்சி வச்சுருக்குறோம். எக்ஸ்ட்ரா இது கூட வந்து சோம்பு சீரகம் சேர்த்து தனியாக அரைச்சி சேர்த்துக்குவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, தக்காளி, வீட்டில் அரைச்சி வச்ச குழம்புத்தூள், சிக்கன் மசாலா, மஞ்சத்தூள் எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ சிக்கன் வறுவல் ரெடி பண்ணிடலாம். எண்ணெய் சட்டி நல்லா சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு, பட்டை வகையெல்லாம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும், மூடி வச்சிடலாம். வெங்காயம் ஓரளவு வதங்கிடுச்சு. இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம். இன்னைக்கு வந்து திடீர்னு கறி வறுவல், அதனால வந்து நாங்கள் கிளம்பலை, டக்குன்னு வாங்கிட்டு வந்ததுனால டக்குன்னு வந்து வறுவல் ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். ஆளுங்கெல்லாம் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க, வைக்க போர் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு சமைச்சு கொடுக்கறதுக்காக தான் இன்னைக்கு வந்து கறி வாங்கிட்டு வந்துருக்குறாங்க.
நாங்கள் வந்து ரெண்டு பேருமே நைட்டி போட்டிருக்கோம், அதனால தான் கேமரா முன்னாடி வரல.
இதை டக்குன்னு ஒரு வீடியோவாக எடுத்துக்கலாம் அப்படின்னு தான் எடுத்துட்டு இருக்கிறோம். பூண்டோட பச்சை வாசனை போச்சு. இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாமே வதங்கினது போதும். இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு தூள், சிக்கன் மசாலா, மஞ்சள் தூள் இதெல்லாம் சேர்த்து எண்ணெயிலே வதக்கிக்கலாம். இந்த மாதிரி மசாலாவை வந்து நம்ம எண்ணெயில் வதக்கிட்டு நம்ம வந்து வறுவல் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா அதோட வாசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், மசாலாவோட வாசம். பாருங்க, மசாலாவெல்லாம் நல்லா எண்ணெயிலே நல்லா வறுபட்டுடுச்சு. இது கூட வந்து சுத்தம் பண்ணி வச்சிருக்க கறியை சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்து நல்லா கலந்து விட்டுலாம்.
மசாலா கூட சிக்கனை சேர்த்து நல்லா கலந்துட்டேன். இதில் நான் எந்த தண்ணியுமே சேர்க்கலை. இப்போ மூடி வைக்க போகிறேன். கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் திறந்து பார்க்கலாம்.
மூடி வச்சிடலாம்.
பாருங்க, தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்கல. இந்த தண்ணி சிக்கனில் உள்ள தண்ணியே பாருங்க கரெக்டாக இருக்குது பாருங்க. அந்த கறி வறுவலுக்கு வந்து இதுதான் கரெக்டான அளவு. நம்ம தண்ணி சேர்த்து கொதிக்க வைக்கிறப்போ பார்த்தீங்கன்னா கறி ரொம்ப நேரம் வேகும்.
இந்த மாதிரி
வந்து சிக்கனில் உள்ள எண் தண்ணியிலே வந்து கறி வந்துச்சுன்னா நல்லா கறி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை நம்ம தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்கல பாருங்க. எண்ணெயிலேயே அந்த சிக்கனில் உள்ள தண்ணியிலேயும் வந்துட்டு இருக்கு. இது கூட வந்து ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு ரொம்ப சேர்த்தோம்னாக்கா கறி சாப்பிட்றப்போ வந்து ஃபுல்லாக உருளைக்கிழங்கு தான் தெரியும். அதனால உருளைக்கிழங்கு வந்து கம்மியாக சேர்த்துருக்குறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்க எப்படி தண்ணி ஊறுது பாருங்க. இது தெரியாம தான் நம்ம அந்த கறியை வேக வைக்கிறதுக்கு தண்ணியை ஃபுல்லாக சேர்த்துடுறோம். இது வந்து டைம் அதிகமாகும், விறகும் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக செலவாகும்.
சிக்கனோட தண்ணி
தண்ணியிலையுமே நம்ம வேக வச்சுட்டோம்னா கறி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வறுவல் நல்லா கிண்டி விட்டாச்சு. இப்போ வேகட்டும். கறி நல்லா வெந்துருச்சு. இது கூட அரைச்சி வச்ச தேங்காய், சோம்பு, ஜீரகம் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த சிக்கன் வறுவலுக்கு டேஸ்ட் கொடுக்குறதே பார்த்தீங்கன்னா தேங்காய், சோம்பு, ஜீரகம். இதை வந்து மறக்காமல் நீங்கள் சேர்த்துட்டிங்கன்னா வறுவல் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய், சோம்பு, ஜீரகம் எல்லாம் சேர்த்து நல்லா கறி வந்து நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா வற்றி போச்சு. கரெக்டான பதம். இந்த டைம் வந்து லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். வறுவல் வந்து இப்படி தான் இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிடலாம். சூப்பரான சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து நான் எப்படி சிக்கன் வறுவல் செஞ்சேனோ அதேமாதிரி வந்து நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். இதில் வந்து தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்காம சிக்கனோட தண்ணியில் மட்டும் இந்த மாதிரி வறுவல் செஞ்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம் இது எல்லாத்துக்கூடையும் போட்டு சாப்பிட்லாம். இதுக்கு வந்து எந்த ஒரு குழம்பும் தேவையில்லை, ரசமும் தேவையில்லை. அந்த அளவுக்கு செம்மையாக இருக்கும். சிக்கன் குழம்புக்கு வந்து சட்டி நல்லா சூடாயிடுச்சு. தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது கூட பட்டை வகையெல்லாம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம்.
இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போச்சு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கிடலாம். எண்ணெயிலே வதங்கட்டும், மூடி வச்சிடலாம். திறந்து பார்க்கலாம். இது கூடயே அரைச்சி வச்ச தேங்காய், சோம்பு, ஜீரகம் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் தேங்காய் சோம்பு ஜீரகம்லாம் முன்னாடியே நீங்கள் எண்ணெயில் வதக்கிட்டீங்கன்னா குழம்பு வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு கூட வச்சுக்கலாம், கெட்டு போகாமல் இருக்கும். வீட்டில் அரைச்சி வச்ச குழம்புத்தூள், மஞ்சத்தூள், சிக்கன் மசாலா இது எல்லாம் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து சிக்கன் குழம்பு ஒரே மாதிரி வைக்காமல் இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக வச்சுக்கோன்னா குழம்பு மீதி பட்டாலும் மறுநாள் நம்ம சாப்பிட்றப்போ வந்து கெட்டு. இந்த வெயில் காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்புக்கு தான் நம்ம தேங்காய் அதிகமாக சேர்க்குவோம், சீக்கிரமாக வந்து கெட்டு போயிடும்.
போகாம
அதுக்கு பதிலாக இந்த மாதிரி வந்து எண்ணெயிலே வந்து நல்லா தேங்காய், சோம்பு, ஜீரகம்லாம் வதக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து குழம்பு கெட்டு போகாமல் இருக்கும். இது கூட வந்து எலும்பு கறியை சேர்த்துக்கலாம். இது வந்து திடீர்னு ரெடி பண்ணுறதுனால வந்து நாங்கள் நைட்டியோடு நிற்கிறோம். அதனால வந்து வாய்ஸ் மட்டும்தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், உருவத்தை காமிக்கலை.
இன்னைக்கு நான் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கட்டும் வேணும், முகத்தை காட்டலை, முகத்தை காட்டாம செய்யற ரெசிபியை மட்டும் காட்டுறோம்.
ஆமாம், சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். மசாலா கூட கறியை வந்து நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நாங்கள் ஏற்கனவே வெந்நீர் போட்டு வச்சுருக்கிறோம், அந்த வெந்நீரை தான் சேர்க்க போகிறேன். குழம்பு நல்லா கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம். திறந்து பார்க்கலாம். பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. நம்ம வந்து உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்கிட்டும் இறக்க போகிறப்ப காமிக்கிறேன். நல்லா நல்லா கொதிச்சு ஆடை படத்து வந்துடுச்சு. கறி எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. இது கூட லாஸ்ட்டாக மல்லித்தழை சேர்த்து இறக்கிடலாம். பாருங்கள், சிக்கன் குழம்புல பாருங்கள், மேலே வந்து நல்லா இந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து நல்லா மிதந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வந்து நம்ம வந்து தேங்காய், சோம்பு, ஜீரகம்லாம் எண்ணெயிலே வதக்கி வச்சிட்டோம்னா குழம்பு வந்து கெட்டு போகாம செமையாக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி வந்து நான் எப்படி சிக்கன் குழம்பு செஞ்சேனோ அதே மாதிரி வந்து நீங்களும் ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிவிடுங்க.